அடே சுட்டாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணுல எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். இந்த இந்த டாக்டர் ලියනගේ සම ඉන්නකෝ අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහිලා ආතල් දෙන්න ඉන්න කට. இவர்கள் என்ன இருக்காங்கடா, பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி என்னடா முழு கள்ளர் நீங்கள்ன்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன வெட்டுவீங்கள் சொல்லுங்க. நாளைக்கு நாமல் ராஜபக்ச என்ன சுட்டு பரவாயில்ல. ஆனா நான் ஒன்று சொல்றேன், இந்த என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්, අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. நீங்களாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவு செய்து போய் படிங்க. கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம். அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது
රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක කාලයක් තිබෙනවා.
Thank you. இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம். ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம். என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம். மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும். வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வழமையாக அந்த சாண்ட்விச் மெத்தட் என்று சொல்வார்கள். அதாவது முதலாவது வந்து சொஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவு செய்து போய் படிங்கோ. அதில் சொல்லியிருக்கிறீர்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறீங்கன்னு சந்தோஷம். ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவீங்களோ தெரியாது. இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க. மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும். இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க, எப்போ கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன், சந்தோஷம். எனக்கு ஆறு வீல் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ஸில் போவேன், நடந்து போவேன், ட்ரெயினில் போகிறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய பாராளுமன்றத்தில் என்டர்பிரினியர்ஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். அதாவது தொழில் முயற்சியாண்மையை கூட்டுறீங்கள், கடும் சந்தோஷம். அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாதப்பா போய் வாசிங்க உதவி செய்து. பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ, ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட், அதையும் நான் பாராட்டுறேன். அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுகிறீர்கள்.
அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம், அதெல்லாம் நல்ல விடயம். அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இவ்வளவு என்ன சொன்னது, ஊழலை பிடிக்க போறோம். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஹெச்எஸ் jaffna அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை, ஆறாம் ரெண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்டிஹெச்எஸ் இருந்திருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான். ரெண்டாவது அதுக்கு பிறகு மிஸ்டர் லியகன லியனகே டாக்டர் லியனகே இருந்திருக்கிறார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி எங்கட மூர்த்தி மூர்த்தி இருந்திருக்கிறார் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில இருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அதுக்கு பிறகு எங்கட சமன் பத்திரனே இருக்கிறார். இந்த கிடக்கு ரிப்போர்ட், ஒடிட் ரிப்போர்ட், வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது. நீங்களாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம். ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டாங்க, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இதான் கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட். இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன், உங்களுக்கு கேளுங்க. இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில். ரெண்டாவது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில இந்த ஆதார வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட். மூன்றாவது இதுல சொல்லுகிறது, சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளரால் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. හරිද? அதுக்கு பிறகு அதுல இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார். சட்டத்துக்கு முரணானது. இந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர், அவருடைய அண்ணாக்கு தான், அவற்றை அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ். அதுல நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும். அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல், அதாவது வந்து வடக்கு மாகாண இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்திருக்கிறார்கள். அதுல இவர்கள் என்ன இருக்காருண்டா, பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி, அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரரை இல்லாம பண்ணா போக மாட்டேன். நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல நிலுங்குவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு இந்த கேசவன். அதுக்கு பிறகு அதுல முப்பத்தையில முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்கு. மிச்சது கணக்கு இல்லை. வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒப்பந்தம் உண்ட ஒரு ஆடியத்தை செய்யலுமா? செய்யலாது. அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது, இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெறுமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது, எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கால் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள். அதுக்கப்புறம் என்ன எப்படி செஞ்சிருக்காங்கடா இந்த கள்ள வேலையை, இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து Executive Management Committee Base Hospital Point Metro என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை போ பண்ணி பே ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறாரா டாக்டர் கேதீஸ்வரன், அதனுடைய பொருளாளர் இருந்திருக்கிறார் டாக்டர் தர்ஷன். இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட, அதை நீங்கள் தானே சொன்னீங்க கல்லறை பிடிப்போம் பிடிங்கோ, என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன வெட்டுவீங்கள் சொல்லுவீங்க, நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டு பரவாயில்லை. ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் முழு கல்லறை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு பண்ணி கொண்டிருக்கிறீங்க இந்த ஆதாரங்களோட, சரிதானே? அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது, அந்த ஒடிட் ரிப்போர்ட்ல Hospital Management Action Committee of Base Hospital Point பெட்ரோல்னு சொல்லி ஒடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும். அப்படி ஒரு கமிட்டியே இல்லை, அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படல, அப்படி ஒன்றே இருக்கல. இப்போ சொல்லுங்க நீங்க, அதான் நீங்க வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கணவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள். யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன், இந்த இந்த டாக்டர் ලියනගේ සම ඉන්නකෝ අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහලා ආතල් දෙන්න ඉන්න කටවාගෙන හරිද? இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர், ஒன்று டாக்டர் கேதீஸ்வரன், அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஒடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது மட்டும் இல்லை, அங்க இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க, இருநூற்றி இருபது பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்போ விளங்குதா நீங்கள் இதில் பிடிக்கிற அவலம்?